கட்டபொம்மன் படம் வசனம் போல புள்ளியியல் துறை அதிகாரிகளே, நீங்கள் எங்கள் கிராமத்து வயல்களில் நாற்று நட்டீர்களா, களை எடுத்தீர்களா, கதிரடித்தீர்களா என விவசாயிகள் பொங்கி எழுந்து கேள்வி எழுப்பியுள்ள சம்பவம் ராமநாதபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ஓரிவயல் கிராமத்தில் 1600 ஏக்கர் அளவில் விவசாயம் நடைபெற்று வருகிறது. கடந்த 4 வருடமாக சரியான மழை பொழிவின்றி விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். இந்நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு 39 கோடி ரூபாய் வரை இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ள நிலையில் ஓரிவயல் மற்றும் பனைக்குளம் கிராமத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு வந்திருந்த விவசாயிகள் ஓரிவயல் மற்றும் பனைக்குளம் கிராமத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு ஏன் பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை என அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினர்.
நான் சிஎம்முக்கும் போட்டிருக்கேன், மனு போட்டிருக்கேன். புள்ளியியல் துறையிலையும் அக்ரியும் சேர்ந்து எங்கள் ஊரை பழி வாங்குறாங்கன்னு நான் சொல்கிறேன். எப்படி எங்கள் ஊர் எப்படி விளைஞ்சிச்சுன்னு நீங்கள் கேளுங்க சார். அந்த ஊர்ல எப்படி விளைஞ்சிச்சு, மற்ற பாருங்க விளையல, இந்த ஊர் விளையலைங்கிற ஓரிவயல் மட்டும் எப்படி விளைஞ்சிச்சுன்னு கேளுங்க சார்.
அதற்கு பதில் அளித்த அதிகாரிகள் புள்ளியியல் துறையினரின் கணக்கெடுப்பில் தங்களது கிராமங்கள் பாதிக்கப்பட்டதாக சிபாரிசு செய்யவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் புள்ளியியல் துறை அதிகாரிகள் இன்சூரன்ஸ்காரர்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தங்கள் கிராமத்தை 4 வருடங்களாக இழப்பீட்டுத் தொகை கொடுக்காமல் ஏமாற்றி வருவதாகவும் விவசாயத்தையே அழித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டி ஆட்சியரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
லஞ்சமா வாங்கிட்டு பழி பண்றாங்க. ஆமா, எங்க ஊர் மட்டும்தான்.
உங்க ஊர் மட்டும் இல்லை சார்,
எல்லா ஊர்லயும் சார், பக்கத்து ஊர் மாறல.
பின்னர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்த கிராம மக்கள் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது புள்ளியியல் துறை அதிகாரிகள் எங்கள் கிராமத்து வயல்களில் நாற்று நட்டார்களா, களை எடுத்தார்களா, கதிரடித்தார்களா, எப்படி எங்களது கிராமத்தை எட்டி கூட பார்க்காமல் தவறான தகவல்களை அளிக்கலாம் என்றும் இன்சூரன்ஸ்காரர்களிடம் லஞ்சம் வாங்கிக் கொண்டு 4 வருடமாக இழப்பீட்டுத் தொகை வழங்காமல் ஓரிவயல் விவசாயத்தையே புள்ளியியல் துறையினர் அழித்து விட்டார்கள் என குற்றம் சாட்டினர்.
இதுதான் லஞ்சம், லஞ்சம் தான் காரணம், வேற ஒண்ணுமே இல்ல. இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் லஞ்சம் வாங்கிட்டேன் புள்ளி ஆய்வுத்துறைக்காரன். இவன் வருஷம் வருஷம் எங்க ஊர்ல 0.0 புள்ளிங்க. இல்ல அவன் வந்து கருதை அறுத்தானா, களை எடுத்தானா, அங்க கருதை அறுக்கையில வந்து பார்த்தானா, என்ன செஞ்சாங்க? வருஷம் வருஷம் புள்ளி ஆய்வுத்துறைக்காரங்க வம்புக்கு பண்றாங்க. எந்த இதுக்குமே இல்ல. அந்த புள்ளி ஆய்வுத்துறைக்கார அந்த டிபார்ட்மெண்ட் தான் வருஷம் வருஷம் பண்றாங்க.
ஒரே வரப்புகளை கொண்ட விவசாய நிலங்களில் வெவ்வேறு புள்ளி விவரங்களை கொடுத்து கிராம விவசாயிகளுக்கு இழப்பீடு பெற முடியாமல் செய்த புள்ளியியல் துறையினரின் செயல் பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பியுள்ள நிலையில் ஆட்சியர் உரிய ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களின் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.